பாடகி எஸ் ஜானகி அவர்கள் ஐந்து தலைமுறை நடிகைகளுக்கு குரல் கொடுத்து பாடியுள்ளார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. ஆனால் பின்னணி பாடகிகளுக்கும் அவர் குரல் கொடுத்து பாடியுள்ளார் என்பது தெரியாத செய்தி. அது குறித்ததே இந்த பதிவு. அந்த வகையில் எஸ் ஜானகி குரல் கொடுத்த முதல் பின்னணி பாடகி எல்.ஆர்.ஈஸ்வரி.
பூமெத்தை மேலே முள் வைத்து போனால் பிள்ளை உறங்காது.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் புது மனிதன். பாடலுக்கு இசை தேவா அவர்கள்.
நிலவுக்கு தாலாட்டு சோலை குயிலே நீ பாடு.
எஸ் ஜானகி குரல் கொடுத்து பாடிய பின்னணி பாடகி வரிசையில் இரண்டாவது வருபவர் எஸ் பி சைலஜா அவர்கள்.
பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் ஆறு காலங்கள்.
பாடல் இடம்பெற்ற திரைப்படம் salangai oli. படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள்.
ஓம் நமச்சிவாயா தங்க நில.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.